வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு கம்ப்யூட்டர் உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுற பிழைகளுக்கு வந்து நாம வந்து பக் அப்படின்னு சொல்றோம். இந்த வித்தியாசமான பேரு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த சம்பவம் 1947வது ஆண்டு அமெரிக்காவுல வந்து ஒரு பெரிய கணினி வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. அதாவது 1947வது ஆண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப இருந்த கம்ப்யூட்டரோட மாடல் எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசு, அளவுல எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம யூஸ் பண்ற CPU, monitor, இந்த மாதிரி அடிஷ்னல் அசசரி இதெல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ரொம்ப பெருசு. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னாச்சு அப்படின்னா, அதை வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய அறை தேவைப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு சில கணினிகளோட அளவு வந்து பாத்தீங்கன்னா அறையில பாதி அளவுல கூட கணினிகள்லாம் அந்த காலத்துல இருந்திருக்கு. பயன்பாட்டை பொறுத்து அந்த கணினியோட சைஸ் அப்படின்றது வேறுபட்டுட்டு இருந்திருக்கு. இந்த காலத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் எதுக்காக எல்லாம் பயன்படுத்துறோம்? நார்மலா பாத்தீங்கன்னா வீடியோ பிளே பண்ணி தான் மேக்சிமம் பாக்குறோம். ஆன்லைன் வீடியோஸ் இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இன்டர்நெட் பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் கேமிங்காக நம்ம கம்ப்யூட்டர்களை பயன்படுத்துறோம். ஆனா அந்த காலத்துல எதுக்காக பயன்படுத்துனாங்க, அதுவும் அவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய பெரிய ஆராய்ச்சிகளுக்காகவும் இராணுவ தகவல்கள் எல்லாம் சேமிச்சு வைக்கிறதுக்காகவும் ஒரு சில முக்கியமான இடங்கள்ல மட்டும்தான் கம்ப்யூட்டர் அந்த காலத்துல பயன்பாட்டுல இருந்துச்சு. நம்ம இப்ப யூஸ் பண்ற இந்த கம்ப்யூட்டரோட அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தால குறைஞ்சிருச்சு. நம்ம கையிலேயே கூட அந்த கம்ப்யூட்டர்கள்ல இப்ப எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், லேப்டாப் இந்த மாதிரிலாம். ஆனா அந்த காலத்துல ஒரு கம்ப்யூட்டரை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுன்றது ஒரு தனி நபரால முடியவே முடியாது. குறைஞ்சது ஒரு சில நபர்கள் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சாதான் ஒரு கணினி வந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போய் அங்க ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒர்க் பண்ண முடியும். இந்த மாதிரி 1947வது வருஷம் வந்து அந்த பெரிய கணினி வந்து செயல்பட்டுட்டு இருக்கும்போது அந்த கணினியில திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த கணினி வந்து பாத்தீங்கன்னா சரியா வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. எல்லாரும் ஒவ்வொரு பக்கமா இருந்து ஒவ்வொன்றும் கழட்டி என்ன ஏது எல்லாம் ஏதுன்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பூச்சி அது போய் அந்த கணினியோட செயல்பாடு பட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து மாட்டிட்டு இருக்கு. அந்த ஒரு சின்ன பூச்சி வந்து பாத்தீங்கன்னா அந்த மொத்த கணினியோட செயல்பாட்டையுமே தடுத்துருச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா கணினியில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட பக் அப்படின்னு அவங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கம்ப்யூட்டர்ல என்ன பாச்சு, பக் ஆயிருச்சு. அது ஒரு சின்ன பிரச்சனை. அவங்க அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் பக் அப்படின்றது ஒரு பிரச்சனை, பக் அப்படின்றது ஒரு சின்ன பூச்சி. இதனால ஒரு பெரிய கம்ப்யூட்டர் வந்து அன்னைக்கு வந்து செயலிழந்தது தான் இவ்வளவு பெரிய பேருக்கு இன்னைக்கு காரணமா இருக்கு.
இந்த விஷயம் உங்களுக்கு பயனளிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் போட்டுட்டு போங்க. மறக்காம நம்ம சேனல்ல இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அப்டேட்டுகள்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.